Hi friend, welcome to happy family vlog. நம்ம இந்த வீடியோவில் ஒரு weight loss drink பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா லெமன், இஞ்சி, பட்டை, ஜீரகம், தேன். இந்த 5 பொருட்கள் தான் தேவையான பொருட்கள். அதில் வந்து 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக நறுக்கிய இஞ்சி, ஒரு துண்டு பட்டை, 1லேருந்து 1.5 ஸ்பூன் ஜீரகம், அதை விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதித்து வந்ததில் லெமன் அரை லெமன் புழிஞ்சு விட்டு அதில் 2 ஸ்பூன் தேன், அப்புறம் நம்ம கொதிக்க வச்ச தண்ணி, இவ்வளோத்தையும் நல்லா வெது வெதுப்பான சூடில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. இது வந்து 1 வீக் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1லேருந்து 2 கிலோ வரைக்கும் உங்களுக்கு weight loss ஆகும். ஆனால் இது வந்து weight loss ஆனதுக்கப்புறமும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது குடிக்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம வந்து weight loss பண்ணதுக்கப்புறம் ஹெவியாக வந்து ஒரு மேரேஜ் அப்படின்னு ஒரு ஹெவியாக போய் ஃபுட் சாப்பிடுவோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம், அங்கே ஹெவி ஃபுட் சாப்பிடுவோம். அந்த டைம்களில் இது வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து weight நல்லா மெயின்டைன் ஆகும். Thank you friend. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு weight loss videos, weight loss tips, weight loss recipe எல்லாமே வரும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you friend.